வருகின்ற பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி பெருமாநல்லூர் பக்கத்தில் அருகில வீட்டு வீரமலை பஞ்சாயத்துல நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த கோயில் இருந்தது விக்கிரத்தை இந்த போலீஸ் அதிகாரிகளை வைத்து ரெவன்யூ அதிகாரிகள் வந்து அந்த சிலை அகற்றி இருக்காங்க அதை கண்டித்து வருகின்ற பத்தொன்பதாம் தேதி ஒரு அறப்போராட்டமானது நடக்கின்றது அதற்கு பல்வேறு ஆன்மீக அமைப்புகள் பொருக பக்தர்கள் பாத குழு ஐயப்பர் சேவா சங்கம் இப்படி பல்வேறு மக்கள் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளும் அப்படின்னு இந்து சார்ல வேண்டுகோள் விடுகின்றோம் இந்த இப்ப இருந்த எல்லா பகுதிகளிலுமே மக்களுக்கு வீடு வீடாக நோட்டீஸ் விநியோகம் நடந்து கொண்டிருக்கின்றது வரைக்கும் பத்தாம் தேதி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கும் காவல்துறை இடத்துலயும் சொல்லியிருக்கோம் நீங்க அனுமதி கொடுக்கணும் தார் போடணும்னு சொல்லியிருக்கோம் அங்க இருக்கக்கூடிய மக்கள் அங்க ஒரு வரிசையில் வைத்து ஆகணும்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க அந்த பஞ்சாயத்து அனுமதி நம்ம கோர்ட்டுக்கு போயிருக்கிறோம் ரெண்டாவது நம்ம பத்தொன்பதாம் தேதி கொண்டத்து காளியம்மன் பெரும்பான்மையுள்ள கொண்டத்து காளியம்மன் வீட்டுல வழிபாடு நடத்தி கந்த சஷ்டி கவசம் சொல்லி அந்த போராட்டமானது நடைபெறும் இந்து விரோதிகளை தோக்கடிக்கணும் அப்படிங்கறத இந்து முன்னாடி முடிவு செஞ்சிருக்கு அதனால இந்துக்களுக்கு யாரெல்லாம் விரோதி அவங்களை தோற்கடிக்கிறதுக்காக வேலை செய்யணும் இல்ல கோவில் இடிக்கக்கூடிய அரசாங்கம் அரசாங்கத்துக்கு உதவி இல்லாம கோயில் இடிக்க மாட்டாங்க அதனால இந்த அரசாங்கம் கோயில் இடிக்கக்கூடிய அரசாங்கத்தை தோற்கடிக்கணும் அப்படிங்கறக்காக வேலை செய்யும் கூடிய அந்த வன விலங்குகளுக்கு பாதிப்பு இல்லாம அவங்க சொல்லி சொல்லிருக்காங்க அதை நம்ம ஆதரிக்கிறோம் இல்ல நிறைய இடங்கள்ல குறிப்பா திண்டுக்கல் மலைக்கோட்டையில விக்கிரகம் இல்ல முஸ்லிம் படையெடுப்புல அந்த விக்கிரகத்தை தூக்கி வீசப்பட்டது கோயில் தான் இருக்குது அந்த கோயில் வைக்கணுங்கிறதுக்காக போராட்டம் பண்றோம் அதுல மத்திய தொழில் துறையிலையும் கூட ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறேன் இது மாதிரி பல்வேறு இடங்கள்லாம் அப்படி இருக்குது அது மாதிரியான இடங்கள் எல்லாம் இந்த தொழில்துறை வந்து கவனம் கொடுக்கணும் அப்படி நாம் தொடர்ந்து அதை போராடிட்டு இருக்கோம்